சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. நீங்கள் இப்போ என்ன காட்சி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, சித்திரை ஆற்று திருநாள், அதாவது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு sabarimalai சன்னிதானம் பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நட திறந்ததுங்க. அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி sabarimalai சன்னிதானத்தில் மகேஷ் நம்பூதிரி அவர்கள் வந்து நடையை திறந்து வச்சுட்டு கீழே பதினெட்டாம் படி வழியாக கீழே இறங்கி நம்ம பதினெட்டாம் படிக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கற்பூர ஆழியை வந்து தொடங்கி வைக்க, அதாவது தீபம் ஏற்றி தொடங்கி வைப்பாங்க. அ- அந்த தீபத்தை ஏற்றி தொடங்கி வச்ச பிறகு தான் நம்ம நெய்க்காயை போட்டு அது கொழுந்து விட்டு எரியுங்க. அந்த கற்பூர ஆழியை ஏற்றுவதற்காக வந்திருக்காருங்க. அவங்க தேங்காயில் கற்பூரத்தை வச்சு அந்த கற்பூரி கற்பூர ஆழியை ஏற்றக்கூடிய காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. இந்த காட்சி எப்போ எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயங்காலம் கரெக்டாக அஞ்சு மணிக்குங்க. sabarimalai சன்னிதானம் நடையை அவர் திறந்துட்டு பதினெட்டாம் படி வழியாக கீழே இறங்கி வந்து அந்த கற்பூர ஆழியை ஏற்றிட்டு திருப்பி பதினெட்டாம் படி வழியாக மேலே ஏறி போயிடுவாருங்க. இந்த காட்சியை நீங்கள் எப்போல்லாம் பார்க்கலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எப்பப்பெல்லாம் sabarimalai சன்னிதானம் நடையை திறக்கிறாங்களோ, அந்த முதல் நாள் சாயங்காலம் அஞ்சு மணிக்கு திறக்கிறாங்களோ, அப்போது மேல்சாந்தியாக இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, sabarimalai சன்னிதானத்தை நடையை திறந்துட்டு பதினெட்டாம் படி வழியாக கீழே வருவாங்க. கீழே வந்து இந்த கற்பூர ஆழியை எரியதை தொடங்கி வச்சுட்டு திருப்பி அதை போவாங்க. இனி யாராவது, அதாவது சன்னி sabarimalai சன்னிதானம் திறக்கிற அன்னைக்கு நீங்கள் போகக்கூடிய பக்தர்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த காட்சியை பாருங்கள். எல்லாருக்கும் ஐயனோட அருள் கிடைக்க வேண்டிக்கிறேன். சாமி சரணம், சாமியே சரணம் ஐயப்பா. இப்போது கற்பூர ஆழியை வந்து ஏற்றிட்டாங்க. திருப்பி அவங்க பதினெட்டாம் படி வழியாக ஏற போகிறாங்க. சாமி சரணம்.